எழுதுகின்ற போது ஒரு காலத்தில் உரைநடை, இந்த உரைநடையினுடைய முன்னோடியாக கிறிஸ்தவ பாதிரிமார் விளங்குகின்றார்கள். வீரமாமுனிவர் என்று சொல்லப்படுகின்ற கான்ஸ்டன்டைன் பெஸ்கி என்பவர் பரமார்த்த குரு கதை அது போன்ற உரைநடை நூல்களை எல்லாம் அவர்கள் முன்னோடியாக எழுதினார்கள். அதுக்கு பின்னால பார்க்கின்ற போது உரைநடை தமிழிலே வளர்ச்சி பெற்றது. உரைநடை வளர்ச்சி பெறுகின்ற போதுதான் தமிழ் மக்களினுடைய சிந்தனைகள் எல்லாம் வெளியிலே உரைநடை நூல்களாக அச்சு இயந்திரங்களை இவர்கள் ஆங்கில நாட்டிலிருந்து இந்த நாட்டிற்கு வந்த நற்செய்தியாளர்கள், மிஷனரிஸ், கிறிஸ்டியன் மிஷனரிஸ், அவர்கள் மூலமாகத்தான் இங்கே வந்து இந்த உரைநடையெல்லாம் அதிகமாக வளர்ச்சி அடைந்திருக்கின்ற பகுதிகளை நாம் பார்க்கின்றோம். அப்போ ஒரு காலத்துல மணிப்பிரவாள நடை 17, 18, இந்த 19, 20 இந்த நூற்றாண்டுகளில் பார்த்தீங்கன்னா மணிப்பிரவாள நடை, மணியும் பவளமும், பிரபலம் என்பது பவளம், அதாவது தமிழ் மொழியும் சமஸ்கிருத மொழியும் கலந்து வருகின்ற ஒன்று, ஒரு நடைக்கு பேர் மணிப்பிரவாள நடை என்று பெயர். அதை மாதிரி சொல்லி ஏமாற்றி அவர்கள் நல்ல தமிழிலே வரக்கூடிய நூல்களை எல்லாமே அவர்கள் சமஸ்கிருதத்தினுடைய கலப்போடு இந்த நாட்டிற்குள்ள இந்த தமிழ் மொழியிலே நஞ்சினை அவர்கள் கலந்து அப்படிப்பட்ட ஒரு செய்தியை அவர்கள் பரப்பி வந்தார்கள். ஆகையினால இதில் விகோ சூரிய நாராயண சாஸ்திரியார், அதுதான் பரிதிமால் கலைஞர், சென்னையில் கிறிஸ்தவ கல்லூரியிலே பணியாற்றிய ஒரு தமிழ் பேராசிரியர். அவர் வந்து தனித்தமிழ் இயக்கத்திற்கு வித்திட்டவர். மறைமலை அடிகள் தான் அதற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்தவர். ஞா தேவநேய பாவாணர் அவர்கள் அதை செடியாக மரமாக பல நிலைகளிலே அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அவர்கள் எழுதியிருக்கிற அந்த நூல்களை எல்லாம் நீங்கள் படித்து பார்க்கின்ற போது எவ்வளவு ஆழமான செய்திகளை, தமிழ் மொழியினுடைய செம்மையை, நுண்மையை, முன்மையை அவர்கள் அதிகமாக விளக்கி காட்டியிருக்கின்ற நூல்கள் ஏராளம் ஏராளம். அவை எல்லாவற்றையுமே தமிழ் மக்கள், தமிழ் அறிந்தவர்கள் அவர்களிடத்திலே கேட்டு நாம் கற்றறிந்து கொள்ள வேண்டும். அது நல்லது. அதுக்கு அடுத்தது இரா இளங்குமரனார் அப்படிங்கிறவர் தனித்தமிழ் இயக்கம் என்பதாகவே ஒரு நூலை அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அப்போ இந்த இயக்கம் வருவதற்கு மூல காரணமாக இருந்தது என்னன்னு கேட்டா, சமஸ்கிருதத்தின் மூலமாக தமிழ் மொழியை அழிப்பதற்கு, அண்டி கெடுப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற எல்லா முயற்சிகளையுமே முறியடித்த பெருமை இந்த மறைமலையடிகள் போன்றவர்களுக்கு உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொல்காப்பியருடைய காலத்திலேயே வடமொழி அப்படின்ட்டு வட சொற்கிளவி வட எழுத்து ஒரியி.